நமக்கு தெரியும் இந்த புள்ளைகிட்ட என்ன குணம் இருக்குது, இது என்ன என்ன விளக்கம் இருக்கு. உலகத்திலே அறிவிலே மிகப்பெரிய என்ன தெரியுமா? அதை தன்னை பற்றி உள்ள பலகீனங்களை தன்னை பற்றி உள்ள பலங்களை அதே விகித விகிதாசார அடிப்படையில புரிஞ்சு கொள்றதும் ஏற்றுக்கொள்றதும் இது பெரிய அறிவு. தன்னை பற்றி உள்ள பலத்தையும் பலகீனத்தையும் புரிஞ்சு கொள்றது, அதே விகிதாசாரத்துல புரிஞ்சு கொள்றது. விகிதாசாரம் குறைய மத்தவன் எப்படி புரிஞ்சு அந்த மாதிரி அந்த அளவுல புரிஞ்சு கொள்றது, அதை என்னது ஏற்றுக்கொள்றது. இந்த பண்பாடுகள் இருந்தால் நம்ம யாருக்கு நம்ம மகளை திருமணம் முடிச்சுக்க போறோம், நம்மளோட மகனை நம்ம எங்க வைக்க போறோம் அப்படின்லாம் தெரியும். நம்மளோட மகன் வந்து நல்ல செலவாளியாக இருப்பான், தர்மம் செய்யக்கூடியவனா இருப்பான். இவனை வந்து எந்த குடும்பத்துல கொண்டு போய் நம்ம சேர்க்க போறோம். இதுல பொருத்தப்பாடுகள் பார்க்கிற டைம்ல நிறைய விஷயங்கள் அனுபவ ரீதியாக ஆரம்பகால சலஃபுகள் இதுல நம்ம பார்க்கிறோம். அந்த பகுதி தான் நம்ம இப்ப பேச போறோம் கொஞ்சம் கொஞ்சம் சில விஷயங்களை. அதுல ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது சிலர் இதெல்லாம் வந்து கூடும் கூடாதோட சப்ஜெக்ட் இல்லை, நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். நமக்கு எது பொறுத்தன்றது. பல சகோதரர்களோடு வளர்ந்த ஒரு சகோதரி ஒருத்தர் திருமணம் முடிக்கிறார். அந்த பெண் ஒரு ஆண்ட பொறுக்கிறது போல ஒரே சகோதரியாக ஒரே புள்ளையாக இருந்தவங்க ஆண்ட பொறுக்க மாட்டாங்க. இது வாழ்க்கையோட என்ன கடந்த கால அனுபவங்கள்ல சலஃபுகள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு. என்ன, ஒரு ரெண்டு சகோதரி இருக்கிறாங்க, நாலு சகோதரர் என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க. இந்த வீட்டுல ஒரு புள்ள வளர்றான். இன்னொரு வகையில அவளுக்கு பொருத்தம் இல்லாம இருக்கணும், அது வேற. நான் அந்த மெயினான நிர்வாகத்தை சொல்றேன். இந்த வீட்டுல வளர்ந்தவன்னு சொன்னா அந்த ஆணோட சண்டை பிடிச்சிருப்பான், சாப்பாட்டுக்காக சண்டை நடந்திருக்கும், ஆனா இதா உடுப்புக்காக சண்டை நடந்திருக்கும், அவனோட போராடி எடுக்க வேண்டியிருக்கேன். ஆண்ட குணங்களை பார்த்து வளர்ந்திருப்பான், அவனுடைய ரோசத்தை பார்த்திருப்பான், கோவத்தை பார்த்திருப்பான், அடிதடி நடந்திருக்கும், எல்லாம் நடந்து ஒரு மெத்தட்ல தான் அந்த புள்ள வளரும். இவன் ஒரு ஒரு வீட்டுல இந்த இந்த வீட்டுல ஒருவர் திருமணம் முடிக்கிற டைம்ல அந்த பெண் இவன்கிட்ட பொறுக்கிறது அதிகமா இருக்கும். காரணம், அவன் சகோதரர்களோட வளர்ந்தது, அந்த சகோதரரோட இயல்புகள் அவளுக்கு தெரியும். ஒரு ஆண் என்றா என்ன என்ற அந்த மைண்ட் செட்டு இயற்கையாகவே அவங்களோட இதுல பதிஞ்சு, கோவப்பட்டா கோபத்தை பெரிய ஒரு இஷ்யூவா நினைக்க மாட்டான். அவ வந்து எப்படி ரியாக்ட் பண்ணினாலும் அது ஒரு பெரிய இஷ்யூவா என்ன செய்ய மாட்டா, எடுக்க மாட்டா. ஏன் பார்த்துட்டான், குடும்பத்துல பார்த்தவங்களா அவங்க வளர்ந்துட்டாங்க. இதே நேரம் ஒரே ஒரு பெண், ஒரே ஒரு மகள் வைங்களேன், அந்த யாருக்கு அவங்களுக்கு பொருந்தி போற ஒரு ஆள் இருப்பாங்க. ஆனா பலருக்கு அது பொருந்தி போகாம இருக்கிற இடத்த சொல்லுவார். ஒரே ஒரு மகள் வைங்க, அந்த மகளை பொறுத்த வரைக்கும் அந்த மகளை கண்ணே பொண்ணே வளர்த்தி ஒரே ஒரு மகள். அவங்களுக்கு என்னது சாதாரண கீரும் என்ன செய்யும், ஒரு பெரிய பிரச்சனையாக வளர்ந்திருக்கும். ஆனா மார்க்கப்பற்று எல்லாம் இருக்கும். அந்த தந்தை வந்து அந்த மார்க்கப்பற்றையும் அந்த குணத்தையும் பார்ப்பா. இவக்கு இவ வளர்க்கப்பட்டிருக்கிற அந்த நளினத்தை என்ன செய்ய மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. ஒருத்தரை வந்து பாக்குறாங்க, இவங்க அந்த சைட்ல இந்த பெண்ணுக்கு எது சூட்டபிள்னு இவங்க பாக்குறதும் இல்லை. ஸ்டேட்டஸ் பாக்குறதாங்க, படிச்சுக்கிறான்னு பாக்குறது, நம்மளோட வசதி என்னன்னு பாக்குறது, மார்க்கப்பற்ற பாக்குறது, முடிச்சு கொடுத்துடுறது. ஒரு மாசத்துல தலா. என்னடா தலாக்கன்னு பார்த்தா அந்த பெண் எடுத்ததுக்கெல்லாம் அழுவாள், கவலைப்படுவாள். அவங்களோட உம்மா அவங்கள்ட்ட இருந்து என்ன செய்யும், எப்பயும் ஃபோன் வந்துட்டே இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அவள் தான் மகள், அவள் தான் ஈரக்கொலை விலகிட்டா, அதனால வந்துட்டே இருக்கும். இதெல்லாம் என்ன செய்யும் என்று சொன்னால் இவனுடைய பிரஷர் தாங்க இல்லாத மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் அவங்களுக்கு உருவாக்கும். அந்த கணவனை பத்தி என்ன பேசுவாங்கன்னு சொன்னால், ஓவர் ப்ரெஷர் கொடுக்குறாரு, சரியான கோபப்படுறாரு அப்படி என்ற பதில் தான் நம்ம என்ன ப்ரெஷர் கொடுக்க கூடாதானே நம்ம நம்ம நினைப்போம். ப்ரெஷரை நம்ம சொன்ன எதிர்கோணத்தை வச்சுதான் புரிஞ்சுக்கணும். எதிர்கோணம் எப்படி அணுகும் அப்படின்றத வச்சுதான் புரிஞ்சுக்கணும். கையில ஒரு கீறுபட்டா கொலை நடந்த மாதிரி கத்துற பாட்டியும் இருக்குது, விளங்கிட்டா? கொலையா நடந்தாலும் அசால்ட்டா சைதுன்னு போற பாட்டியும் இருக்குது. அது எதிர்கோணத்துடைய தன்மையை வச்சு உள்ள சப்ஜெக்ட். இது பொருத்தமில்லாத சில தன்மைகளை உருவாக்கும். இவங்களுக்கு யார் பொருந்தும்? அதே மாதிரி வளர்க்கப்பட்ட ஒருவன் தான் பொருந்தும். உதாரணமா அதே அமைப்புல ஒருத்தர் என்ன செஞ்சிருப்பாரு, ஒரு குடும்பத்துல கண்ணை போனையில ஒருத்தர் வளர்ந்திருப்பாரு. அது சில வேளை பொருந்தி போகும், அது சில வேளை பொருந்தி போகும். சில டைம்ல வந்து நான் சொன்ன மாதிரி தலைவாசல் அகலாக்குள்ளவங்க இருப்பாங்க, அவங்க பொருந்தி போவாங்க. தலைவாசல் அகலாக்குண்டா பொறுமையோட உச்சகட்டம், அதான் அதே போல மென்மை தன்மையோட உச்சகட்டம் உள்ளவங்க சில வேளை என்ன செய்வாங்க, பொருந்தி போவாங்க. யார் இந்த இடத்துல பொருத்தம்? எனவே வெறும் ஸ்டேட்டஸ் பார்க்கும் போது அஹ்லாக்கும் குணமும் பார்க்கறது மிக முக்கியம் இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிறோம். யாருக்கு நம்ம வைக்கிறோம். ஒருவர் இருக்கிறார், தண்ட மகன். பெற்றோர்கள் வந்து மிச்சமே கஞ்சத்தனமே யார்ட்ட காட்டுவாங்கன்னா நல்லா செலவழிக்கக்கூடிய மகனை முடிச்சு கொடுக்குற டைம்ல தான். சரியா? என்ன காரணம்னா அவன் வந்து குடும்பத்துக்கே அருளாய்ப்பான், குடும்பத்துக்கே நியமத்தா இருப்பான். தங்கச்சி தாத்தா அது இது செலவழிச்சுட்டு இவன் போற குடும்பத்தை அவங்களுக்கு நினைக்கவே தாங்க இல்லாம கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும் சமூக நிர்பந்தம், சரியா? திருமணம் முடிச்சு கொடுப்பாங்க. ஆனா வாரவங்களை வச்சு என்ன செய்வாங்க, வாரவங்க ஒரு பெரிய குடும்பமாக இருந்துட்டா அங்க போற ஒவ்வொன்றும் இவங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கும். மார்க்கப்பட்டு இல்லைன்னா அங்க போகுது அங்க போகுது அப்படின்னு என்னது அது ஒரு பிரச்சனையாவே இருந்துட்டு இருக்கும். எனவே அப்படியான கஷ்டங்கள் உங்களுக்கு தாங்க இயலாதா? அல்லது உங்களோட மகன் சிறப்பா வாழணும்னு நினைக்கிறீங்க, அவன் செலவழிக்கிற தன்மை உள்ளவனை கொண்டு போய் நீங்க எங்க வச்சா செலவழிச்சுக்கிட்டே இருப்பான். தான் அழியும் வரைக்கும் செலவழிப்பான், தான் தன்னைத்தானே அழித்து கொள்ளும் வரைக்கும் அவன் செலவழிப்பான். அவன் கடன்கள்ல போய் இறுகி தான் நஷ்டவாளியா வரைக்கும் அவன் செலவழிப்பான். ஏன்னா அவன் குணம் அவனை கொல்லும். விளங்கிட்டா? அவனுடைய குணம் அவனை கொல்லும். அந்த அசல் அகலாக்களை அதான் நான் சொன்னேனே, சங்கையான குணம் கொலைக்கு அழைக்கப்பட்டாலும் போய் அது சாகிற இடத்துலதான் அவன்கிட்ட இருக்கும். இந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் அங்க இருக்கிறதுனால நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும் இவரை கொண்டு போய் எங்க வைக்கிறது. எனவே செலவு குறைந்த ஒரு இடத்தை நம்ம தேடணும். ஒரு மகன் ரெண்டு மகள் இருக்கிறாங்க, பொறுப்புகள் அங்க குறைவு, அந்த இடத்துல முடிச்சு கொடுத்துட்டாண்டா இவனை செலவழிக்கிறத தடுக்கலாம். அவன் ஜிபில்லி அவன் அதுல செட்டா அமைஞ்சது அது. அதை நீ வந்து எவ்வளோ பண்பாடு சொல்லி வளர்த்து நீங்க செலவழிக்கிறத குறைச்சிக்கணும் மகன், அப்படி நடக்கணும் இப்படி நடக்க, அதெல்லாம் அகலாக்கெல்லாம் நிக்கி. ஆனா குணம் அப்படி உசன் என்ன செஞ்சிடும், அது வெளியே வந்துடும். அது வெளியே வரட்டு அப்ப நம்ம என்ன செய்ய, இவரை எங்க கொண்டு போய் வைக்கணும், எப்படிப்பட்ட இடத்துல பார்க்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ் நாடி அதுக்கு மேல ஒன்று நடக்கிறது வேறு. இதுதான் ஒரு மகளை நம்ம எங்க கொண்டு வந்து வைக்கிறோம், ஒரு மகனை எங்க கொண்டு வந்து வைக்கிறோம், இந்த செலவினங்கள் எப்படி, இது என்ன மாதிரி போக போகுது அப்படி என்றதை நம்ம அதாவது கவனிச்சு நம்ம நடந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் உண்டு. இந்த மாதிரி நம்ம நடந்து கொண்டோம் என்று சொன்னால் அது நிச்சயமாக என்ன செய்யும், பொருத்தமான வாழ்க்கை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கஷ்டத்தை நீக்க இயலாது, குடும்பத்தை விட்டு கஷ்டத்தை நீக்க இயலாது. ஆனா அதனுடைய இயல்புகளை குறைக்கலாம், அதனுடைய தன்மைகளை குறைச்சி ஒரு சப்ஜெக்ட் போகும். இவ்வளோ இதெல்லாம் பார்த்து ஒருத்தர் முடிச்சாலும் கஷ்டம் இருக்கே தான் செய்யும். ஆனால் பிரச்சனைகளை குறைக்கலாம். ஒரு உறவும் இன்னொரு உறவும் சேர்ந்தா அதுல கன்ஃபார்மா பிரச்சனை இருக்குது, கன்ஃபார்மா பிரச்சனை இருக்குது. எனவே பிரச்சனை இருக்கின்றா பிரச்சனையை குறைக்கலாமே தவிர இல்லாமல் ஆக்க முடியாது என்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப பாருங்க, சில இயல்பு.